அதில் வந்து ஆணவ கொலை நடக்கலையான்னு கேட்குறாங்க. நடக்குது. எப்படி நடக்குது? இப்போ பட்டியல் சமூகத்தவரெல்லாம் ஒரு படிநிலையில் இருக்கிறாங்க அப்படின்னு ஆணவ கொலை நடக்குமா? நடக்கூடாது இல்லையா? அது ஒரு தொகுப்புனா நடக்கூடாது இல்லையா? அங்கே படிநிலை இருக்குது. அப்போ பிற்படுத்தப்பட்டோரில் நடக்குதா? நடக்குது. பிற்படுத்தப்பட்டோர் மிக பிற்படுத்தப்பட்ட பண்ணாலும் கொல்றான், மிக பிற்படுத்தப்பட்டோர் பிற்படுத்தப்பட்டோர் பண்ணாலும் கொல்றான், பிற்படுத்தப்பட்டோருக்குள்ள பண்ணிக்கிட்டாலும் கொல்றான், மிக பிற்படுத்தப்பட்டோருக்குள்ளே பண்ணிக்கிட்டாலும் கொல்றான். அப்போ வந்து என்னன்னா இதில் வந்து சாதியோட வர்க்கமும் இணையுது. புரியுதுங்களா? அப்போ இது ஏதோ பிற்படுத்தப்பட்டோர் பட்டியல் சாதி இப்படின்னு நீங்கள் ரெண்டு கோட்டை போட்டுலாம் பார்க்க முடியாது. சாதி அடுக்கில் எந்த முனையிலும் இது நடக்குது. ஆக தனக்கு மேல் உள்ளவனை எதிர்ப்பது, தனக்கு கீழே ஒன்று ஒடுக்குவது, தனக்கு மேல் உள்ள ஜாதிகாரனை ஏற்றுக்கொள்வது, தனக்கு கீழ் உள்ள ஜாதிகாரனை ஏற்றுக்கொள்ள மறுப்பது, இந்த மனநிலையில தான் இது நடக்குது.